அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கிலிருந்து விடுவிக்க கோரிய ஞானசேகரனின் மனுவை சென்னை போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மதனிடம் கேட்கலாம். மதன், இப்போ இந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறதே, விவரம் என்ன?
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரன் கடந்த டிசம்பர் மாதம் கைது செய்யப்பட்டார். ஏற்கனவே உயர்நீதிமன்றம் பிறப்பித்த அந்த உத்தரவின்படி இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு புலனாய்வு குழு ஞானசேகரனுக்கு எதிராக சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இந்த நிலையில்தான் தனக்கு எதிரான கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் அனைத்தும் தவறானது, எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. எனவே தனக்கு எதிராக அந்த குற்றச்சாட்டுகளை காவல்துறை கூறியிருந்தால் வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்று ஞானசேகரன் தரப்பில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுதான் இன்று சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது காவல்துறை தரப்பை பார்க்கும்போது ஞானசேகரனுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் அனைத்துமே அனைத்திற்கும் முக முகாந்திரம் உள்ளது, இவர்தான் குற்றம் புரிந்தார் புரிந்துள்ளார் என்பதற்கான அனைத்து ஆதாரங்களும் ஏற்கனவே நாங்கள் தாக்கல் செய்துள்ளோம். எனவே அவரை வழக்கிலிருந்து விடுவிக்க கூடாது, அவருடைய மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற ஒரு வாதம் இன்று காவல்துறை தரப்பில் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் ஞானசேகரன் தரப்பில் எந்த ஒரு குற்றச்சாட்டுக்கும் முகாந்திரம் இல்லை, சந்தேகத்தின் அடிப்படையில் மட்டுமே தனக்கு எதிராக இது போன்ற குற்றச்சாட்டுகளை தவறாக தெரிவித்ததாக ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் இரண்டு தரப்பு வாதனை கேட்ட நீதிபதி வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி ஞானசேகரன் தாக்கல் செய்த மனுவை இன்று தள்ளுபடி செய்ததாக உத்தரவிட்டார். அதே போல அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை பதிவு செய்த நீதிபதி இந்த வழக்கின் சாட்சி விசாரணைக்காக மீண்டும் ஏப்ரல் பதினைந்து தேதிக்கு தள்ளி வைத்து அன்றைய தினம் சாட்சி விசாரணை தொடங்கும் என்றும் தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
நன்றி மதன், இது குறித்த விவரங்களுக்காக.